இன்பமும் துன்பமும் பகல் இரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிழலாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும். இன்று நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை நான் நிறைவேற்றுவேன். நீ என்றிலிருந்து சேர்ம கதி ஆனாயோ எல்லாமே என் சேர்மன் அப்பா பார்த்து கொள்வார் என்றாயோ என் மேல் முழு நம்பிக்கை வைத்தாயோ அன்றிலிருந்து உனது வாழ்வின் அனைத்து சுப துக்க நிகழ்விற்கு நான் பொறுப்பு. நான் அனுமதிக்காமல் எதுவும் உன் வாழ்வில் நடக்காது. அதனால் மற்றவர்கள் உனக்காக எதையும் செய்கிறார்கள் என்று தவறாக நினைக்க வேண்டாம். எதை செய்தாலும் என்னை தாண்டி தான் உன்னை வந்து சேரும் என்பதை நீ மறக்காதே. எதுவும் நடக்காது என்பதை மட்டும் நினைத்து கொள். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றி கவலை கொள்ளாதே. என் அன்பும் அரவணைப்பும் எப்போதும் இருக்கும். நல்வழி காட்டி நன்னெறி பாதையை கொண்டு செல்வது என் பொறுப்பு. சேர்மனை முழுமையாக நம்பு. நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? நான் நிச்சயம் நீ விரும்பியதை உன் வாழ்வில் தர இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. எதிர்மறை மனதுடன் நீங்கள் நேர்மறையான வாழ்க்கையை கொண்டிருக்க முடியாது. எனவே அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் உங்களால் முடிந்தவரை நேர்மறை ஆக மாற்றவும். இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல் மனம் பண ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கும். இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். இது என் வாக்கு. கடவுள் நீ கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாமல் இரு. கெட்டதை தரவில்லை என்று மகிழ்ச்சி கொள். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ். இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படாதே. உன்னை படைத்த எனக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. என் மேல் நம்பிக்கையுடன் பொறுமையாக இரு. உன் வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை உன் மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையில்லாதது என்று பகுத்து பாருங்கள். நீ நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். சேர்மா இருக்க பயமேன் உனக்கு.